முக்கூடல் சொக்கலால் பள்ளி முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. நெல்லை கே ஏ ஹோட்டலில் வைத்து முக்கூடல் தாப்பி சொக்கலால் மேல்நிலைப்பள்ளி முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. பள்ளியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு பிளஸ் டூ படித்த மாணவ மாணவிகள் முப்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு பின்பு நெல்லையில் சந்திக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நாற்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட முன்னாள் மாணவ மாணவிகள் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். அக்காலத்தில் பள்ளியில் பணியாற்றிய ஆசிரியர்கள் ராம்சிங், ஆறுமுகம், பழவேந்திரன், பாக்கியநாதன், பாஸ்கர், குமாரசாமி, சுப்பிரமணியன் உள்ளிட்டோர் இதில் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். தொடர்ந்து இதுபோன்ற நிகழ்ச்சிகள் நடத்துவது என முடிவெடுக்கப்பட்டது. அதேபோல் நட்பு அடிப்படையில் ஒருவருக்கொருவர் உதவி செய்வது என இந்நிகழ்ச்சியில் முடிவு செய்யப்பட்டது.
கூடல் சொக்கலால் மேல்நிலைப்பள்ளி ஆசிரியர்கள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி இந்த திருநெல்வேலி கே ஏ ஹோட்டலில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் படித்த மாணவர்கள் அனைவர்களும் நல்ல நல்ல பொசிஷனில் இன்று இருந்து கொண்டு இருக்கிறார்கள். இவர்களை உருவாக்கியது முக்கூடல் சொல் சொக்கலால் மேல்நிலைப்பள்ளி. அவர்கள் இன்று அந்த ஆசிரியர்கள் இந்த மாணவர்களை சந்திக்கும் போது பயங்கர சந்தோஷமும் பயங்கர மகிழ்ச்சியும் அடைந்து கொண்டு இருக்கிறார்கள். இதேபோல் நிகழ்ச்சிகளை எங்களை பார்த்து நிறைய ஸ்கூல்கள் நடத்துவதற்கு காத்து கொண்டிருக்கிறது. நாங்கள் இதை ஆண்டுதோறும் இதை விட சிறப்பாக நடத்துவதற்கு இப்போதைக்கு சில நிக தீர்மானங்கள் போட போகிறோம். அந்த தீர்மானங்கள் போட்டு ஆண்டுதோறும் ஒவ்வொரு இடத்துலையும் நடத்துவதற்கு ஏற்பாடு பண்ணி கொண்டு இருக்கிறோம்.
உள்ளூர் செய்திகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.